நாளிலும் உங்களை நேரலை மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. எப்போது நேரலை வரும்போது எனக்கு மிகுந்த உற்சாகமா இருக்கும். அது எந்த போட்டி நடந்தாலும், என்ன வெற்றி, யாருக்கு வெற்றி இருந்தாலும், அது முந்தைய நாள் போல ஒரு போட்டி. ரசிகர்கள் அமைதியாக இருந்து என்ன நடக்கிறது, ஒரு விறுவிறுப்பான போட்டியை நாங்கள் பார்த்தால் போதும் என்று நினைக்கின்ற ஒரு போட்டி. எதிரணிகள் இரண்டு மோதுகின்றன. அந்த இரண்டு அணிகளுக்கும் எங்களது ஆதரவு இருக்கும். அவர்கள் ஆடுவதை பார்த்து இலங்கையில் இந்திய ரசிகர்கள் இருக்கின்றார்கள், பாகிஸ்தான் ரசிகர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் அதுபோல தமிழர்கள் வாடுகின்ற இடங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்தியாவுக்கு அதிகமான ரசிகர்கள் இருப்பது உண்மை. இதனால் வெற்றி எனவே கொண்டாடுகின்ற இந்திய ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், சந்தோஷமான வாழ்த்துக்கள். தாமதமானதுக்கு நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். இது உண்மையில் நீங்கள் கோபப்பட்டால் கோபப்பட வேண்டியது ஏசிசி ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோடு, அதுபோல இந்திய பாகிஸ்தான் வீரர்கள். இந்திய வீரர்கள் இன்றைய நாளில் பரிசளிப்பு நிகழ்வை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இதனால் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக இருக்கின்ற மொஹின் நக்வி இந்த பரிசை வழங்குவதாக இருந்தால் தாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் காரணமாக அதில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு தான் இத்தனை தாமதமானது என்று சொல்லப்பட்டது. இதனால் ஒன்றரை மணித்தியாலம் இப்போது போட்டி முடிந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலத்துக்கு பிறகுதான் நான் உங்களை நேரலை இப்படியான முக்கியமான போட்டிகளும் முடியும் வரை காத்திருப்பது வழக்கம். காரணம் அதிலே சொல்லப்படுகின்ற விடயங்கள், அதுபோல அந்த பரிசளிப்பு நிகழ்விலே வழங்கப்படுகின்ற பரிசுகளை நாங்கள் உடனடியாக அறிந்து கொள்ள வேண்டும். மேன் ஆஃப் the சீரிஸ்கள் அந்த பரிசளிப்பு நிகழ்வின் போது அணி தலைவர்களும் இது மிக மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கும். ஆனால் எனக்கு இந்த இந்திய அணி வென்றது மிகச் சிறப்பான ஒரு வெற்றி. இந்த தொடரின் மிகச்சிறந்த அணி போட்டியை வென்றிருக்கிறது. மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்தியா மிக அற்புதமாக ஆடியது. பாகிஸ்தான் அணி தலைவர் சல்மான் அலி ஆகா கூட சொல்லியிருந்தார், இந்தியா மிகச் சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தது என்று. தாங்கள் சில இடங்களில் இந்தியாவை விட குறைவாக ஆடியிருந்தோம், அதை இந்தியா முற்று முழுதாக பயன்படுத்திக் கொண்டது. ஆனால் இன்றைய நாளில் இந்திய வீரர்கள் கடைசியாக நடந்து கொண்ட விதம் எந்த விதத்திலும் ஒரு விளையாட்டு ரசிகனாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது எல்லோருக்கும் தெரிந்தது. வரும்போது ஏ அதாவது ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவர் தான் இந்த பரிசளிப்பு நிகழ்வை வழங்குவார். அவர் மொஹின் நக்வி, அவர் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவர், பாகிஸ்தான் அரசாங்கத்தின் ஒரு முக்கியமான அமைச்சர். அப்படி இருக்கின்ற போது இது ஆரம்பத்திலே தெரிந்திருந்தால் இந்த இறுதிப் போட்டிக்கு முன்னதாக கூட ஏதாவது ஒரு இணக்கப்பாடு ஒன்றுக்கு வந்திருக்க வேண்டும். இறுதி காத்திருந்த இந்திய ரசிகர்கள் துபாயில் இருந்து மட்டும் இருந்தது. எனவே அங்கே வந்த அந்த ரசிகர்கள் இறுதியாக கிண்ணத்தை பெற்று சூரியகுமார் யாதவின் தலைமை அதை சந்தோஷமாக கொண்டாடி வந்து பார்த்திருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கு மிக ஏமாற்றமாக போயிருக்கும் என்பது மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரிகின்ற ஒரு விடயம். இது பெரிய ஒரு இந்த விளையாட்டு துறையின் அந்த கனவான் விடயத்துக்கே மிக மிக இழுக்காகி போன ஒரு விடயமாக நான் நினைக்கிறேன். இதை பற்றி இந்திய ரசிகர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை இங்கே தயவு செய்து சொல்ல வேண்டும். காரணம், இவ்வளவு மிகச்சிறப்பாக ஆடி ஒரு தொடரை வென்று ஆசிய கிண்ணம் போது அது இந்தியா ஒன்பதாவது தடவையாக இந்த கிண்ணத்தை வென்றிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த கொண்டாட்டம் மிக முக்கியமான ஒன்று. எனவே இது கடைசியாக இவ்வாறு நடந்து கொண்ட விதம் மிக மிக ஏமாற்றம் தருகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். நன்றி D S K S V. நான் நேற்று என்னுடைய செய்திகளில் பகிர்ந்திருந்தேன், என்னுடைய தனிப்பட்ட பேஸ்புக் தளத்திலே பகிர்ந்திருந்தேன். இந்த வெற்றி ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் எல்லோரும் மொழியால் ஒன்றாக சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது நேற்று தமிழகத்தின் கரூரில் இடம்பெற்ற அந்த சம்பவம் மிக மனவேதனை தருகின்ற ஒரு விடயம். இதுல சரி, இதன் காரணமாக தான் நிகழ்ந்தது தான் நிகழ்ந்தது என்பது ஒரு பக்கம் இருக்க, இது செய்தி பக்கம் கிடையாது. ஆனால் மனித உயிர்கள் என்று வரப்போது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விடயம் தான். அங்கே உயிரிழந்தவர்கள் பல பேர் எங்களுக்கு அநேக எல்லோரும் எங்களுக்கு மொழியால் ஒன்றாக சேர்ந்தவர்கள். அதில் ஒரு சிலர் நாங்கள் சந்தித்தே இருக்க மாட்டோம். அதில் பல பேர் விளையாட்டோடு சம்மந்தப்படாதவர்கள் இருந்தாலும் மனித உயிர் இழக்கப்படுகின்றன. எனக்கு எங்கே ஒரு சின்ன மனித உயிர் இழக்கப்பட்டாலும் அது அதுவும் குறிப்பாக எங்கள் மொழியால் எங்களோடு சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் மனது வேதனைப்படும். நேற்று சின்ன குழந்தைகளும் இறந்திருக்கிறார்கள், பத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள். இந்த மரணத்துக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் சபிக்கப்படட்டும், இயற்கை அவர்களை தண்டிக்கட்டும். ஆனால் இறந்து போன அத்தனை பேரது ஆத்மாக்களுக்காக மனதார பிரார்த்திப்போம். நாங்கள் பிரார்த்தனைகளை நம்பிக்கை உள்ளோர். இல்லாவிட்டால் இப்படியான ஒரு விடயம் ஒன்று இனிமேலும் இடம்பெறக்கூடாது என்று நாங்கள் யோசிப்போம். ஆஹ் சவுண்ட் கொஞ்சம் விட்டு விட்டு வருது என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொல்கின்றார். இணைய இணைப்பு ஏதாவது சிக்கலாக இருக்கலாம். இங்கே எனக்கு ஃபைவ் ஜி காண்பிக்கிறது. ஆஹ் இப்போது கொஞ்சம் விட்டு பார்க்கிறேன். தொடர்ந்தும் அப்படி இருந்தால் பார்ப்போம். சவுண்ட் கிளியர் இல்லை அஹ்மதும் எனக்கு சொல்லிக்கின்றார் இப்படித்தான். இப்போ ஓகேயா இருந்தால் பார்ப்போம். சவுண்ட் கிளியர் இல்லை அஹ்மதும் எனக்கு சொல்லிக்கின்றார். இப்போ ஓகே, யா கிளியர் இல்லை. ஆமா, அது யாரு மரியதாஸ் சுகா சொன்னது. இப்போ சரியா நினைக்கிறேன். நான் இந்த பக்கமும் பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் எனக்கு சிக்கல் இருந்தால் தெரிய வரும். எனவே அந்த கரூர் சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆழ்ந்த அனுதாபங்கள், இறந்து போனவர்களுக்கு என்னுடைய அஞ்சலிகள். இதிலே இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லோரும் பொதுவாக அந்த மேச்சுவர்ட் என்று சொல்லக்கூடிய ஓரளவு மனநிலை முதிர்ச்சி பெற்றவர்கள். விளையாட்டுக்காக மோதிக்கொண்டாம் எங்களுக்கு இடையில் விளையாட்டிலே சில பகை உணர்வு இருந்தாலும் நாங்கள் மொழியால் ஒன்றுபட்டவர்கள், மனிதர்கள் முதலிலே. எனவே தயவு செய்து ஒரு விடயங்களுக்கு உங்கள் குழந்தைகளை அழைத்துச் செல்லாதீர்கள். பெரிய கூட்டங்கள், அங்கிருந்து ஏதாவது அனர்த்தம் ஏற்படும் போது நாங்கள் தப்பித்துக் கொள்வோம். ஓரளவுக்கு ஓடி தப்பக்கூடியவர்கள், இல்லாவிட்டால் எங்களுக்கு உடலில் வலு இருக்கும். ஆனால் குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்கள் பலி எடுக்கப்பட்டார்கள், இல்லாவிட்டால் அவர்கள் பலி கொடுக்கப்பட்டார்கள் என்பதுதான் இங்கே வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. தயவு செய்து பெற்றோர்களாக பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள்.
அந்த குழந்தைகளை இப்படியான இடங்களுக்கு கொண்டு செல்லாதீர்கள். இது மிக மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக பதிவாகி இருக்கிறது. நேற்றைய நாள், இன்றைய நாள் இரண்டு நாட்களிலும் மரண ஓலங்களும் இந்த மரண செய்திகளை பார்க்கும்போது மனம் மிக வலிக்கிறது. எனவே இறந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. அதை பற்றி இன்றும் இன்னும் ஒரு சில செய்திகளை என்னுடைய செய்தி பகிர்வுக்காக வைத்திருக்கிறேன். அந்த செய்திகள் கொஞ்சம் தாமதமாக தான் வரும். இந்த விளையாட்டு விடயங்கள் எல்லாம் முடிந்த பிறகு புதிய இலங்கை செய்திகளையும் சேர்த்து அதை கொண்டு வருகிறேன். ஆஹ் கரூரில் இடம்பெற்ற சம்பவத்துக்கு இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளின் விடயங்களுக்கு செல்வோம். இன்று இந்த ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கடைசியாக நடைபெற்ற சம்பவமும் மிக மனவருத்தத்தை தருவதாக அமைந்திருக்கிறது. ஒரு கோலாகலமான போட்டி இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில். நாங்கள் எல்லோரும் கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லோருமே, இத்தனை இந்திய பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல எல்லா ரசிகர்களுக்கும் இப்படியான ஒரு போட்டியை பார்க்க விருப்பம். அது கடைசியாக பரிசளிப்பு நிகழ்வு இப்படி சொதப்ப மிக மனவருத்தம் தரக்கூடிய ஒன்று. சரி, அதை நாங்கள் கடந்து செல்வோம். இந்தியா கிண்ணத்தோடு படம் எடுத்து எப்போது போடும், எங்கே யாரிடமிருந்து பெற்றுக்கொள்ளார்கள் என்று சொல்லி தெரியாது. இந்திய வீரர்களுக்கு ஆஹ் சின்ன இணையத்தடை மீண்டும் இருக்கிறது போல தெரிகிறது எனக்கு. கிண்ணத்தோடு படம் எடுத்து எப்போது போடும், எங்கே யாரிடமிருந்து பெற்றுக்கொள்ளார்கள் என்று சொல்லி தெரியாது. இந்திய வீரர்களுக்கு வீடியோ ஸ்டக் அண்ட் அகில் கண்ணாய் சொல்கிறார். ஆமாம், பஃபர் ஆகிறது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இடைநடுவே சிக்கல் இல்லாமல் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஓகே, இப்போ சரியா பேசுவோம். எனவே இன்று இந்திய அணி தரமான அணி, மிகச் சிறப்பான ஒரு வெற்றி. இந்த தொடரில் தோல்வியுற்ற அணிகளுக்கெல்லாம் பாதிப்பாக இருந்த ஒரு முக்கியமான விடயம் அவர்களது மத்திய வரிசை தடை. இதுபோல அணி தலைவர்கள், துடுப்பாட்ட வீரர்களாக இருந்த அணி தலைவர்கள் அத்தனை பேரும் சொதப்பி இருந்தார்கள். நான் நினைக்கிறேன் யுஏஇ அணியை தவிர அவரது அணி யுஏஇ அதுபோல ஒமான், இந்த இரண்டு அணிகளின் தலைவர்களும் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். மற்ற அணிகள் காட்டியிருந்தனர். ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரை ரஷீத் கான் அவர் துடுப்பாட்ட வீரர் கிடையாது, சகோதரி. மற்ற இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் மூன்று அணிகளின் தலைவர்களும் தங்களுடைய துடுப்பாட்டத்தில் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள். தங்கள் தங்கள் அவர்கள் மிக மோசமான காரணமாக அமைந்தார்கள். இன்று கூட சூரியகுமார் யாதவ் ஒரு பக்கம் இந்திய அணிக்கு மிக மோசமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். பாகிஸ்தான் அணி உடனடியாக செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான மாற்றம் சல்மான் அலி அகாவை அணிய வேண்டியது, அவ்வளவுதான். அவர் மிக மோசமாக ஆடியிருந்தார். இன்றைய நாளில் வசீம் அக்ரம் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அவர் இதிலே ஆஹ் அவர் சொல்லியிருந்த மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த அணி என்று ஒன்று தெரிவு செய்யப்படும் போது பதினோரு வீரர்கள் அவர்கள் அணிக்கு மிகச் சிறந்தவர்களாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அதிலிருந்துதான் அணிக்கு தலைவராக ஒருவரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார். சல்மான் அலி அகா இந்த பாகிஸ்தானின் தோல்விக்கான பிரதானமான காரணமாக தெரிகிறார். சவுண்ட் கிளியர் இல்லை என்று மீண்டும் ஒரு தடவை வருகிறது. Why no celebration dark infinity. India இந்த ஆசிய கிண்ண வெற்றியை ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவர் மொஹின் நக்வியிடமிருந்து அந்த கிண்ணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்திருந்தார்கள். இதனால் தான் மிகப்பெரிய இடுபறி இருந்தது. இந்த ஒரு மணத்தியாலங்கள் இதற்கான பேச்சு இணக்கம் எல்லாம் காணப்பட்டு அதுக்கு பிறகுதான் தாமதமானது.
எனவே சவுண்ட் விட்டு தான் வருகிறது. நான் பார்க்கிறது இரண்டு மினிட்ஸுக்கு முன்ன பார்த்து கொண்டிருக்காம இப்போது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இடைநடுவே ஏதாவது தொடர்ச்சியாக சிக்கல் வந்தால் நாங்கள் நிறுத்தி விடுவோம். இல்லாவிட்டால் நாளைய தினம் ஒளிப்பதிவு செய்து கொண்டு வருகிறேன். இன்று சூட்டோடு சூட்டாக இதை கொண்டு வர வேண்டும் என்று பார்த்தால் அந்த சூட்டை தணிவித்து விட்டார்கள். மிக தாமதமாக இடம்பெற்ற பரிசளிப்பு நிகழ்வு. எனவே அந்த சூடு கொஞ்சம் குறைந்த பிறகு கூட இந்த விடயத்தை கொண்டு வரலாம் என்று பார்த்தால் இங்கே இணைய இணைப்பு பெரிய சிக்கல் ஒன்றை கொண்டு வருகிறது போல தெரிகிறது. இப்போ சரியா இருக்குமா? கொஞ்சம் நான் உங்களுடைய கொமெண்ட்ஸை பார்த்து கொண்டிருக்கும் போது இணைய இணைப்பு சரி வரும் என்று நான் நம்புகிறேன். ஒரு சின்ன இடைவெளி எனக்கு தாருங்க. ப்ரோ, this இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T twenty World Cup will be interesting with other Sena teams. அணிக்கு போட்டியாக இருக்க போது அந்த சேனா அணிகள் போலதான் இருக்கிறது. சவுண்ட் பிரச்சனை தொடர்கிறது. கார்த்திகா ராமம் கொஞ்சம் காத்திருக்கிறேன் சகோதரா. பாகிஸ்தான் பேட்டிங் வேர்ஸ்ட் வேர்ஸ்ட் எண்பத்தேழு வித்வுட் லாஸ் பிறகு நூற்றி நாற்பத்தி ஆறு ஆல் அவுட் என்று ஹமீத் கவலைப்பட்டிருக்கின்றார். சவுண்ட் இஷ்யூ முகமது ஃபஹீம். ரேணுகா ராகுல் தோழர், இலங்கை தமிழர்களுக்கு இந்திய அணி மேல் ஏன் இவ்வளவு வன்மம்? ரொம்ப டாக்ஸிக் பொலிட்டிக்கலி தமிழ்நாடு மக்கள் ஆல்வேஸ் சப்போர்ட் விடயத்தை சொல்கிறேன். இங்கே ஒரு விடயம், இலங்கை தமிழர்கள் என்று பொதுமைப்படுத்தாதீர்கள், அதுபோல இலங்கையில் உள்ள முஸ்லீம்கள் என்று பொதுமைப்படுத்தாதீர்கள். பொதுவாக இங்கே இருக்கின்ற ரசனைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை ஒன்று இருக்கிறது. இங்கே இருக்கிற இலங்கை ரசிகர்கள் நிறைய பேர், எனக்கு தெரிந்த ஒரு தம்பி ஒருவர், அவர் பங்களாதேஷ் அணியின் ரசிகர். இங்கே நாங்கள் அவரை வேடிக்கை பேசுவோம், ஆனால் இன்று வரை அவர் பங்களாதேஷ் அணியின் ரசிகர். எனக்கு தெரிந்த ஒரு தம்பி, அவரது பெயரை நான் சுருக்கமாக சொல்கிறேன், புவி என்று சொல்கிறேன். ஓகே, தென்னாப்பிரிக்க அணியின் ரசிகர்கள் இங்கே இருக்கிறார்கள், ஜிம்பாப்வே அணிக்கு ரசிகர்கள் இங்கே இருக்கிறார்கள். இங்கே எனக்கு தெரிந்த ஒரு தம்பி நேபாள அணியின் பர ஆப்கானிஸ்தான் அணிக்கு ரசிகர் இருக்கிறார்கள். அதே போல இங்கே இருக்கிற தமிழர்களோ முஸ்லீம்களோ சிங்களவர்களோ கூட அவர்கள் இந்திய அணிக்கும் ஆதரவாக இருப்பார்கள், பாகிஸ்தான் அணிக்கும் ஆதரவாக இருப்பார்கள், அதுபோல இலங்கை அணிக்கும் ஆதரவாக இருப்பார்கள். இது நான் நீண்ட காலமாக பேச வேண்டும் என்று யோசித்தது. முன்பு நான் ஒரு தடவை பேஸ்புக் பதிவாக விட்டது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, வீரர்களை பிடித்திருக்கலாம், இலங்கை அணி பிடிக்காமல் இருக்கலாம், இலங்கை அணி பிடித்தபடியால் இலங்கை அணியை ரசித்திருக்கலாம். அரசியல் காரணங்களுக்காக இலங்கையையும் இலங்கையும் வெறுக்கின்ற நாங்கள் பல பேர் இருக்கிறோம். அதுபோல ஆனால் அணி என்று வரும்போது இலங்கை அணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். சில வேளைகளில் இந்தியா எங்களுக்கு மிக பிடிக்கும். இந்தியாவில் உள்ள சினிமா நட்சத்திரங்கள், பாடகர்கள் அத்தனை பேரையும் பிடிக்கும். இந்திய அரசியல் கூட பிடிக்கும். இலங்கை அரசியல் கூட தெரியாதவருக்கு இந்திய அரசியல் தெரியும். இந்திய அணி பிடிக்கும், பிடிக்காது, அதற்கான பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அது கிரிக்கெட் காரணங்களாக இருக்கலாம், அரசியல் காரணங்களாக இருக்கலாம். நாங்கள் அதையெல்லாம் பார்க்க முடியாது. என்னை பொறுத்தவரையில் ஒரு அணியை வெறுப்பது எனக்கு மிக பிடிக்காத ஒரு விடயம். அது இலங்கை அணியாக இருக்கலாம். இலங்கையில் உள்ளவர்கள் பல பேர் இலங்கை அணியை கடுமையாக வெறுக்கின்ற போது, காரணம் இல்லாமல் வெறுக்கின்ற போது நான் காரணம் கேட்பேன். இலங்கையிலும் இந்த கிரிக்கெட் அரசியல் பற்றிய விடயங்கள், இலங்கை அணியில் தமிழர்கள் முஸ்லீம்கள் தெரிவு செய்யப்படாத காரணமாக இலங்கை அணியை வெறுக்கிறோம், அதுக்காக இந்திய அணிக்கு ஆதரவு, பாகிஸ்தான் அணிக்கு ஆதரவு என்று சொல்வோரும் இருக்கு. பிறகு கற்றுக்கொண்டேன். ரசனை அவரவர் விருப்பம். மாறாக ஹேட்டர்ஸாக தவறான வார்த்தைகளை பிரயோகிப்பது, ஒரு கிரிக்கெட் விடயத்துக்காக குடும்பத்தை எடுத்து பேசுவது, சமயத்தை எடுத்து பேசுவது, மொழியை எடுத்து பேசுவது, இனத்தை எடுத்து பேசுவது, இல்லாவிட்டால் அந்த தீவுக்காக என்று சொல்லி எங்கள் டேஷ் டேஷ் கெட்ட வார்த்தைகளை பல பேர் பயன்படுத்துவார்களே, அப்படியான விடயங்களை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். மறுபக்கம் இந்த பக்கம் இருந்து அதாவது இலங்கை ரசிகர்களோ பாகிஸ்தான் ரசிகர்களோ இந்தியாவை தவறுதலான வார்த்தைகள் கொண்டு பேசுவது மிக தவறானது என்பதை நான் கண்டிக்கிறேன். இதிலே கிரிக்கெட் அரசியல் வந்து கடைசியாக நடந்த விடயத்தை என்று பார்த்தீர்கள் தானே, என்றல்ல இந்த மூன்று ஞாயிற்றுக்கிழமைகளும் பார்த்தோம் தானே இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மோதல். இது இந்தியா தங்கள் பக்கம் நியாயப்படுத்துகிறது, பாகிஸ்தான் தங்கள் பக்கம் நியாயப்படுத்துகிறது. எங்களுக்கு இந்தியாவோடு மிக நெருக்கமான ஒரு உறவு இருக்கிறது தமிழகத்தோடு. காரணம் மொழியினால் நாங்கள் ஒன்றுபட்டவர்கள். இதிலே வெறுப்புணர்வை வளர்த்துக் கொள்வது இல்லாவிட்டால் நீங்கள் இப்போது கேட்டது போல ஏன் இலங்கை ரசிகர்கள் அத்தனை பேரும் வன்மமாக இருக்கின்றார்கள் இந்தியாவில்? எல்லா ரசிகர்களும் இல்லை, நீங்கள் அதை தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். இங்கே உள்ள இந்திய அணிக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நிறைய பேரின் மனதையும் நீங்கள் புண்படுத்துகின்றீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுபோல நான் இலங்கை அணியின் பயங்கரமான ரசிகன், அதை நான் ஒரு நாளும் பயம் இல்லாமல் சொல்வேன். காரணம் இலங்கையிலே இருக்கிறேன். ஒரு அணி ஆடும் போது அது மிகச்சிறப்பாக ஆடும் போது நான் பாராட்டியிருக்கிறேன். இலங்கை அணியோடு பாகிஸ்தான் அணி வந்த வேளையில் இலங்கை ரசிகனாக எனக்கு கவலையாக இருந்தாலும் பாகிஸ்தான் அணி மிகச்சிறப்பாக ஆடியதை நான் பாராட்டியிருந்தேன். இலங்கை அணியோடு இந்திய அணி இடம்பெற்ற அந்த இருநூற்றி இரண்டு போட்டி இலங்கை அணி தோற்று போனது. ஆனால் எனக்கு அந்த தோல்வி கூட சந்தோஷம் என்னன்னு சொன்னா இலங்கை அவ்வளவு தூரம் போராடியது ஒரு ரசிகனாக எனக்கு மகிழ்ச்சி. அதுபோல அந்த போட்டியில் மிகச்சிறப்பாக ஆடிய இந்திய அணியும் வாழ்த்தியிருந்தேன். நான் இந்திய அணியின் மீது வன்மம் பிடித்தவன் என்று இங்கே ஒரு சிலர் சொல்வதை பார்த்திருக்கேன். எனக்கு சிரிப்பாக வரும் அந்த இடத்துல. அதுபோல இந்திய அணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுகளில் அப்போது யாழ்ப்பாணத்தில் ரசிகர் ஒரே ஒருவருக்காக கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் என்பவருக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஸ்ரீகாந்தை கழுவி ஊற்றுகிறோம். ஏன் அவர் இலங்கை அணியின் மீது பொட்டலம் என்று சொல்கிறார், வன்மம் கொட்டுகிறார். இதெல்லாம் நீண்ட நாள் பேச வேண்டும் என்று யோசித்தேன். ஒரு பாட்காஸ்ட் போல ஒரு பிளாக் போல பேச வேண்டியதாக இங்கே இருந்தது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் கேட்ட கேள்வியினால் அதை சொல்லிவிட்டேன். அதுக்கு முதலில் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எனவே இதை பற்றி ஒரு நாளைக்கு நாங்கள் பேசுவோம். போட்டி ஒன்றும் இல்லாத ஒரு நாள் ஒரு இரண்டு மூன்று மடத்தியாலங்கள் பேசலாம். இந்த இணைய இணைப்பு சிக்கல் இல்லாமல் தான் நாங்கள் பேசுவோம். முதல்ல தீவுக்கார டேஷ் டேஷ் என்று திட்டுவது எனக்கு நான் அடிக்கடி முன்பும் சொல்லிக்கிறேன். தீவுக்காரன் என்று சொன்னா எனக்கு பெருமை. அதுல என்ன கெட்ட வார்த்தை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதுக்கு பிறகு நீங்க பயன்படுத்தும் இந்த வார்த்தை எனக்கு கோபம் வராது. காரணம், இந்த கௌதம புத்தர் சொன்னது போல புத்தர் கூட இந்தியாவிலிருந்து தான் வந்தவர். இங்கே கொண்டு வந்து ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்புக்கு புத்தர் சிலையை பயன்படுத்துகிறார். அதனால் எங்களுக்கு நிறைய பேருக்கு புத்தர் மீது கோபம். எங்க வீட்டில் கூட அமைதியான சாந்தமான புத்தர் ஒருவரின் சிலையை நாங்கள் வைத்திருக்கிறோம். வழிபட இல்லை, அவரை வழிபட தேவையில்லை, அவர் கடவுளும் இல்லை, அவர் ஒரு சித்தர். ஆனால் அந்த புத்தர் சொன்ன ஒரு விஷயம், உன்னை பார்த்து ஒருவன் கெட்ட வார்த்தையினால் திட்டும் போது, இல்லாவிட்டால் அவதூறு சொல்லும் போது, பழி சொல்லும் போது உனக்கு அது பொருந்தாவிட்டால் அது உன்னை சாராது, சொன்னவரை தான் சாரும். எனவே எனக்கு அது பிரச்சனையே இல்லை. பட் தீவுக்காரன் சொல்றது எனக்கு மிக பிடித்தது. காரணம், உலகத்தில் தீவுகள் தான் மிக அழகானவை. தீவுகளில் உள்ளவர்கள் பலசாலிகள், கெட்டிக்காரர்கள். அவர்கள் அந்த கடலை வென்று, கடலோடு போட்டியிட்டு நாங்கள் வென்று அந்த இடத்துல ஆண்டு சொல்லும் போது அது எங்களுக்கு பெருமை தரக்கூடிய. இந்தியாவிலும் அந்தமான் தீவுகள் இருக்கின்றன. எனவே இந்தியா தீபகற்பம், தீவுக்காரா என்று சொல்லும் போது நாங்கள் தீபகற்பக்காரா என்று திட்ட முடியாது. அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அதுபோல எங்களை தீவிலே நாங்கள் பிறந்தது, நாங்கள் விரும்பி கொண்டா தீவில வந்து குதிச்சோம். எங்களுக்கு எங்களுடைய அம்மா, அதனால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்பதை இங்கே சொல்லி வைக்கிறேன். சரி, கிரிக்கெட்டை விட இணைய தடையும் இப்போது சிக்கல் எல்லாம் நீங்கிவிட்டது என்று நான் நம்புகிறேன். எனவே நன்றி. மற்றபடி தமிழக அன்பு உறவுகளே, எங்கள் நண்பர்களும் வரவேற்கின்றார்கள். அதுபோல இலங்கையில் உள்ள இந்திய பாகிஸ்தான் ரசிகர்கள் அத்தனை பேரும் கூட என்னுடைய நண்பர்களாக இருக்கின்றார்கள். என்னுடைய நண்பர் குழாம் மிக பெரிது. எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நண்பர்கள் இருப்பார்களா? நெருக்கமான நண்பர்கள் கூட ரசிகர்கள் இருக்கிறார். அதுக்காக நாங்கெல்லாம் சண்டை போட்டுக் கொள்வதில்லை என்று நாங்கள் கலாய்த்துக் கொள்வோம், எங்களது வாட்ஸ்அப் குரூப்பில் பேசிக் கொள்வோம். அதுக்கு பிறகு நாளைய தினம் நாங்கள் சேர்ந்து கொள்வோம். அதுக்காக ஒரு போட்டியினால் அபிஷேக் சர்மா கோவித்துக் கொள்ளப் போவதில்லை. ஹரிஸ் பொறுத்ததா ஒரு நண்பர் என்னோடு கோவித்துக் கொள்ள மாட்டார். சரித் அசலங்கா அந்த மோசமாக அடித்ததன் காரணமாக என்னுடைய சிங்கள நண்பர்களோடு நான் கோவித்துக் கொள்ள மாட்டேன். இதெல்லாம் சகஜமான விஷயம் சகோதரர். கிரிக்கெட் பார்ட் ஆஃப் லைஃப், எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி, அதுவே எங்கள் வாழ்க்கையாகி விடாது. அரசியல் என்பதும் எங்களது பார்ட் ஆஃப் லைஃப், அதுவே எங்களது வாழ்க்கையாகி விடாது. இந்த நேரலை கூட அப்படித்தான், நீங்கள் என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி, அதுக்காக என்னுடைய வாழ்க்கையாகி விட மாட்டீர்கள் நீங்கள். அதே போல ஏ நியூஸ் ஸ்போர்ட்ஸ்லேயோ நீங்கள் இணைந்து கொள்ளும் போது உங்களது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஒரு சில நிமிடங்களுக்கு நான் இருப்பேன். மற்றபடி உங்க வாழ்க்கை, உங்க அம்மா அப்பா மனைவி, வாழ்க்கை, வேலை, துட்டு, இதெல்லாம் இப்போ இணைய தடை சிக்கலெல்லாம் நீங்கியதா? சந்தோஷமா? நான் சொன்ன விஷயங்கள் பிடித்திருக்கிறதா பிடிக்காமல் இருக்கிறதா? கிளியர் இல்லை என்று இப்போது மரியதாஸ் சுகா சொல்கின்றார். தீவுக்காரன் என்பது அராத்த சந்தர்ப்பவாதிகள் என்று விஸ்வநாதன் சொல்கின்றார். அப்படியா? அதுல என்ன சந்தர்ப்பவாதிகள் இருக்கு எனக்கு புரியவில்லை சகோதரர் விஸ்வநாதன். நீங்க எங்க இருக்கிறீங்களோ தெரியாது, சொல்லுங்க. காத்தான்குடி அக்குரணை கல்முனை மாளிகாவத்தை தூக்கி இருப்பாங்களா? தூக்கி கேட்கிறார். ஓ, இது வேற மாதிரி போகுது. சரி, பிரச்சனை இல்லை. இப்படியான கிண்டல்கள் நக்கல்கள் இருக்கலாம், ஒரு பேண்டர்ஸ் சொல்லுவோம் ஆங்கிலத்துல, அதெல்லாம் இருக்கலாம். அதுக்கு மேல கொஞ்சம் எல்லை மீறி போகும்போதுதான் சில சிக்கல். அது என்னுடைய நண்பர்களாக இருப்போம், நல்லா பேசுவோம், பகிர்ந்து கொள்வோம், கிரிக்கெட்டை பகிர்ந்து கொள்வோம், ரசனையை பகிர்ந்து கொள்வோம், அன்பை பகிர்ந்து கொள்வோம். ம் ஓகே. இணை வந்திருக்கிற வணக்கம், நலமா சூப்பரா இருக்கிறேன் சகோதரர். அழகு தமிழ், உங்களை பற்றி வருகின்ற தவறான கருத்துக்களை நீங்கள் அணுகுமுறை மிகச்சிறப்பாக உள்ளது. வாழ்த்துக்கள், நன்றி. ப்ரோ லைவ் கிளியர் இல்லை என்று சொல்லி காமன் மேன் சொல்கிறார். Your voice not clear Tamil movie சொல்கிறார். அதான் பெரிய சிக்கலா இருக்குது. ஆஹ் ஒரு தடவை இணைய இணைப்பை நீக்கிவிட்டு நாம் மறுபடி புதுசா வருவோமா என்று யோசிக்கிறேன். Credit today one day only Samson Tilak partnership இல்லை, சாம்சன் திலக் பார்ட்னர்ஷிப் மட்டுமல்ல, திலக் தூபே பார்ட்னர்ஷிப் இங்கே மிக முக்கியமானது. இலங்கை ரசிகர்கள் இந்திய அணி வெற்றி பெறுவதை எப்போதும் விரும்புவதில்லை. இதான் சொன்னேன், பொதுமைப்படுத்தாதீர்கள் ஒரு நாளும். இங்கே நிறைய இந்திய ரசிகர்கள் இருக்கிறார்கள் இலங்கையிலே. இலங்கை அணி அதுபோல இலங்கை அணிக்கு இந்திய அணி வெல்வது விருப்பம் சொல்ல முடியாது. இலங்கை அணியோடு வெல்வது விருப்பம் இல்லை, அவ்வளவுதான் எங்களுக்கு. மற்றபடி ஒரு சின்ன போட்டி ஒன்று இருந்தது உண்மை. இன்றைய நாளில் இந்திய அணியின் வெற்றியை இலங்கை அணி ரசிகர்கள் எத்தனை பேர் விரும்பினார்கள் விரும்பவில்லையோ தெரியவில்லை. அதுக்கான காரணம், இலங்கை ஆறு ஆசிய கிண்ணங்களை வென்றிருக்கிறது, இந்தியா ஏழு ஆசிய வென்றிருந்ததை போது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு கிண்ணம், இந்த முறை ஒரு கிண்ணம் காரணமாக இந்தியாமல் நாங்கள் இந்தியாவுக்கு கிட்டே இருக்கிறோம் என்று ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். அப்படியும் இருக்கலாம் இல்லையா? எனவே இந்தியா இம்முறை ஒரு கிண்ணத்தை கூடுதலாக கிண்ணங்களை கூடுதலாக வந்துவிட்டது என்பது விருப்பம் இல்லாமல் ஒரு காரணம் இருக்கலாம். நாங்கள் அப்படியும் பார்க்கத்தானே வேண்டும். அதையும் நீங்க கொஞ்சம் கவனிக்க வேண்டும். எனவே ஒரே அடியாக விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லாவிட்டால் இலங்கை ரசிகர்கள் கொஞ்சம் விருப்பம் இல்லை, இலங்கை ரசிகர்கள் அதிகமானோருக்கு விருப்பம் இல்லை அப்படிலாம் சொல்ல வேண்டும். பொதுமைப்படுத்தாதீர்கள் எந்த ஒரு விஷயத்தையும். இதுதான் மிக முக்கியமானது. உதாரணமாக இப்ப நாங்க சொல்லலாம் தானே, இந்திய ரசிகர்கள் எல்லாரும் இலங்கை அணி மீதும் இலங்கை ரசிகர்கள் மீதும் திட்டுகின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் இந்தியாவில் இருக்கிற அமைதியான இப்ப வந்தாரு காதர், ஒரு அன்புக்குரிய நண்பர். சிவகாசியிலிருந்து இன்னாசி என்று ஒருவர் அடிக்கடி என்னோடு பேச வருவார். கிளாஸ்டன் ஒன்று கன்னியாகுமரியிலிருந்து ஒருவர் வருவார். பேர்களை சொல்வார். தஞ்சாவூர்லிருந்து ராஜா என்ற ஒரு நண்பர் வருவார். இவர்களுக்கெல்லாம் கோபமா இருக்குமா இல்லையா? நாங்களாம் அப்படி சொல்றது இல்லையா அண்ணா உங்களை, நாங்களாம் அப்படி சொல்றது இல்லையா தம்பி உங்களை என்றெல்லாம் சொல்வார்கள். ஆஹ் எனக்கு அடிக்கடி மின்னஞ்சல் அனுப்புகிற வெங்கட கிருஷ்ணன் அவரெல்லாம் எவ்வளவு அன்பான பண்பான நண்பர்கள். எனவே பொதுமைப்படுத்தக்கூடாத ஒரு விஷயத்தை, அது நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். இது சொன்னது சில பேருக்கு கோபமாக இருக்கலாம். ஆஹ் தீவுக்காரன் எந்த பக்கம் போவோம் தெரியாதவன் வரலாறு அப்படித்தான் சொல்லி விஸ்வநாதன் சகோதரர். தீவுக்காரர்களில் இருக்கின்ற வீரர்கள் நல்லவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். உலகத்தில் எத்தனை தீவுகள் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்ம இது இந்த கிரிக்கெட்டை விட நிறைய நேரம் வேறு விஷயங்கள் தான் பேசுகிறோம் போல இருக்கு. கொஞ்சம் நீளமா போனா பேசலாம். எனக்கு என்ன, எனக்கு பிரச்சனை, எனக்கு தூக்க தூங்காது, உங்களுக்கு பல பேரும் தூங்க இல்லாமல் இருப்பீர்கள். ஆனால் சவுண்ட் கிளியர் இல்லை என்பதுதான் பெரிய சிக்கலாக எனக்கு இருக்கிறது. சரி, ஆரம்பத்திலிருந்து வருவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நேரலை இருபது நிமிடங்கள் போயிருந்தாலும் ஒரு சின்ன இடைவெளி ஒன்று தாருங்கள். மறுபடி இந்த இணைய இணைப்பு சிக்கல்களை தீர்த்து கொண்டு நேரலை வரலாம் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கொஞ்சம் காத்திருங்கள், வருகிறேன்.